I B C Tamil.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Puthu Velicham நிகழ்ச்சியில் மீண்டும் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய பொழுது இரண்டு விடயங்கள் விவாதத்துக்கு வருகின்றன. ஒன்று, தாயகத்தில் நடக்கிற போராட்டங்கள், காணாமல் போனவர்களை மீட்டுத் தருமாறு தாயகத்தின் பல இடங்களில் உண்ணாவிரத போராட்டங்களும் ஆர்ப்பாட்ட கவனஈர்ப்பு நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று Keppapilavu பகுதியில் காணிகளை மீட்டுத் தர வேண்டும் என்று கூறி அங்கிருக்கிற மக்களும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மறுமுனையில் தமிழகத்தில் முடிவடைந்திருக்கிற ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிவடைந்திருந்தாலும் அல்லது முடித்து வைக்கப்பட்டிருந்தாலும் அதில் எழுந்திருக்கக்கூடிய பலவிதமான பின் விளைவுகள் இன்னமும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. தமிழக அரசியலில் இன்று பேசப்படுகிற சூடான விவகாரமாக, தமிழக அரசுக்கு பலவிதமான சவால்களை கொடுத்திருக்கிற விடயமாக இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய பின் விளைவுகள், போலீஸ் தாக்குதல் நடவடிக்கைகள் வந்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணைக்குழு வரைக்கும் இந்த விவகாரம் சென்றிருக்கிறது. அங்கே ஒரு மானுடத்துக்கு எதிரான குற்றம் தமிழக காவல்துறையினால் இழைக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டையும் கூட மனித உரிமை ஆர்வலர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த சூழல், இந்த போராட்டத்தில் வெளித்தெரிந்த மிக முக்கியமான விடயங்கள், ஈழத்தில் நடக்கிற போராட்டங்கள், இவை பற்றி இன்றைய பொழுது பேசவிருக்கிறோம். எங்களோடு தாயகத்தில் நடக்கிற காணாமல் போனவர்களை கண்டுபிடித்து தருமாறான கோரிக்கை கொண்ட அந்த போராட்டத்துக்கு ஆதரவளிக்கிற வகையில் லண்டனில் நடக்கிற போராட்டத்தை பிரித்தானிய தமிழர் பேரவை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறது. ஆகவே அந்த அமைப்பின் சார்பில் வசி எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். வசி, உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
அதே போன்று இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் தொடர்பான பல விடயங்களை பார்ப்பதற்காக நாங்கள் இன்றைய பொழுது மேலும் இரண்டு பேர் வந்திருக்கிறார்கள். சேனன் தமிழ் தோழமை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சேனன், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். அதே போன்று கடந்த நிகழ்ச்சி ஒன்றில் ஜல்லிக்கட்டு பற்றி பேசியிருந்த தோழமை இயக்கத்தினுடைய இன்னும் ஒரு செயற்பாட்டாளர் எங்களோடு இன்றைய பொழுது இணைந்து கொண்டிருக்கிறார். ஹரிஷ், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நான் நேரடியாக வசி உங்களிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பரபரப்பு முடிவதற்கிடையில் தாயகத்தில் இராணுவ அச்சுறுத்தலை மீறி நடக்கிற போராட்டங்கள், இராணுவம் போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்ன ஒரு சூழலிலும் அந்த கிராமத்து மக்கள் Keppapilavul வந்து போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். காணாமல் போனவர்களுக்கு உண்ணாவிரதம் இருக்கிறது. நீங்கள் இங்கே என்ன செய்ய போறீர்கள்?
பிரித்தானியா தமிழர் பேரவை வந்து இப்போ டூ தௌசண்ட் நைன் மேக்கு பிறகு மக்களை வந்து இலங்கை இராணுவம் வந்து கேம்புக்குள்ளே போட்டு அடைத்து வச்சிருக்கும் போது அன்லாக் the camp என்று சொல்லி முதல் ஒரு திறப்பு அடையாளம் உள்ள ஒரு கேம்பெயின் ஒன்றை இங்கே செய்து கொண்டிருந்த நாங்கள். அது இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு தா தாக்கத்தை கொடுத்திருந்தேன் என்று சொன்னால் உலக உலக நாடுகளில் இருக்கிற தமிழர்கள் எல்லோரும் அந்த மக்களை வெளியில் விட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் செய்து போராட்டங்களை செய்து கொண்டிருந்தோம். இலங்கை அரசாங்கம் வந்து என்ன செய்ததுன்னு சொன்னால் அவர்களை கேம்புக்குள்ளே வச்சுட்டு அதுக்குள்ளே நீங்கள் ஒரு நாளோ ஒரு ஒரு குறிப்பிட்ட நிமிடம் விடுதலை புலிகளுடன் கதைத்திருந்தால் கூட நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும் என்று சொல்லி அவங்கள போய் திரும்பவும் திரும்பவும் போய் கரைச்சல் கொடுத்து ஆக்களை தூக்கி கொண்டு போயிருக்கிறாங்க. எவ்வளையோ பேர் பயத்தில் வந்து போய் இராணுவத்திட்ட சரண்டர் ஆகியிருக்கிறாங்க. போராட்டத்தில் ஈடுபடாத ஆக்கள், ஆனால் கதைத்திருந்தால் கூட நீங்கள் வந்து சரண்டர் ஆகணும் என்று அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பதினெண் பதினெண்ணாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள், பெண்கள் ஆண்கள் என்று சொல்லி போய் ஆமியிடம் சரணடைந்திருக்கின்றார்கள், இராணுவத்தால் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்களா இல்லையான்றது தெரியாது. அப்போ அதை நாங்கள் அறி
இப்போ காணாமல் போனோர் என்று சொல்லி கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் காணாமல் போனவர்கள் என்கிற அந்த கேட்டகரிக்குள் எவ்வளவு பேரை கிட்டத்தட்ட நீங்கள் சொல்லுகிறீர்கள்?
காணாமல் போனோர் என்று சொல்றதை விட காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று தான் நாங்கள் சொல்றோம்.
ஆக்கப்பட்டோர், ம் காணாமல் ஆக்கப்பட்டோர் கண்டிப்பா.
அப்போ நாங்கள் சொல்றோம் ஆதே லைஃப்.
ம் திட்டமிடப்பட்ட நிலையில் திட்டமிடப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அப்போ ஆமாம், அப்போ இலங்கை அரசாங்க
ம் எவ்வளவு எவ்வளவு ஆயிரம் பேர் இருப்பார்கள் நினைக்கிறீர்கள்?
அந்த காலகட்டத்தில் இலங்கை அரசாங்கம் கொடுத்த தகவல்களின் படி அவர்களுக்கு தெரியாத இது பின்னுக்கு அவர்களுக்கு பேக் ஃபயர் பண்ணும் என்று நாங்கள் பார்த்ததின் பிரகாரம் ஓவர் எயிட்டீன் தௌசண்ட் பீப்புள், பதினெண்ணாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, எல்லாத்தையும் சரண்டர் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு மேலே இருக்கலாம் என்று நாங்கள் கருதுகிறோம். அதனால தான் நாங்கள் இந்த யூஎன்ஐ வந்து கேட்குறதுன்னு சொன்னால் நார்த்லையும் ஈஸ்ட்லையும் வந்து இன்டர்நேஷ்னலாக இண்டிபெண்டாக ஒஃபீஸை அமைத்து இந்த காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்றதை அறிகிறதுக்கான ஒரு முயற்சியை ஒரு கால எல்லையை நிர்ணயித்து அதில் எங்களுக்கு முடிவை எடுத்து தர சொல்லி கேட்குறோம். அதுக்கப்பால வந்து இலங்கை அரசாங்கம் வந்து அது யார் யார் அவர்கிட்ட சரண்டர் பண்ணினார்கள், இவங்க யார் யார் அரெஸ்ட் பண்ணினது என்றதை கூட லிஸ்ட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், தர்றாங்கள் இல்லை. அப்போ வெளிநாடுகளுக்கு எவ்வளவோ ப்ரோமிஸ்களை பண்ணி கொண்டிருக்கிற இந்த இலங்கை அரசாங்கம் எவ்வளவு பேரை யார் யாரை எங்கெங்கே வச்சிருக்கிறோம்ன்றதை அந்த லிஸ்ட்டை தரலாம். உங்களுக்கு தெரியும், நீங்களும் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருப்பீர்கள். ஐடியை எடுத்து செக் பண்ணி சரியான ஒரு ரெக்கார்ட் இலங்கை அரசாங்கம் அந்த இராணுவம் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணும், யார் யாரை எங்கே வச்சிருக்கணும்னு சொல்லி. நீங்கள் ஒரு சென்ட்ரி பாயிண்டையும் களவாக கடந்து போக முடியாது. அப்போ இலங்கை அரசாங்கத்தில் அந்த தகவல் இருக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நாங்கள் இப்போ அறிகிற விஷயங்கள் வந்து அது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இலங்கையின் பிரதமர் வந்து ரணில் சொல்லியிருக்கிறார், முதல் ஒரு பப்ளிக்காக கதை கேட்க சொல்லியிருக்கிறார், அவர்கள் இறந்து போயிருக்கலாம்,
காணாமல் போனவர்கள் என்கிற என்ற எவருமே இங்கே இருக்க முடியாது. காணாமல் போனவர்கள் என்கிற வகைராவுக்குள் எந்த மனிதர்களும் இல்லை என்று சொல்லியிருந்தார்.
ஓ
அதனுடைய அர்த்தம் காணாமல் போனவர்கள் மரணித்திருக்க மாட்டார் இல்லையா?
என்று சொன்ன. இப்ப பிறகு சொல்றான்னு சொன்னா வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம் என்று சொல்லி இப்ப மாத்தி பேசுகிறார்.
இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? நீங்க இப்ப இப்போ ஊர்ல போராட்டம் நடக்குது, நீங்க ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒரு அடையாள போராட்டம் ஒன்றை இங்கே நம்பர் டென்னுக்கு வெளியில், டவுனிங் ஸ்ட்ரீட்டுக்கு வெளியில் வந்து நாங்கள் செய்கிறோம். இது பிடிஎஃப் வந்து இப்போ வவுனியாவில் நடந்த,
ஆனா ஞாயிற்றுக்கிழமை நம்ம டென் பூட்டி தானே இருக்கும் இல்லையா? அலுவலகம் இயங்குமா?
ஆமாம், அதற்கு பிறகு நாங்கள் அங்கே அவன் ஆஃபீஸில் போய் நாங்கள் கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
சரி சரி.
இந்த கேம்பெயின் வந்து ஆதே லைஃப் என்ற கேம்பெயின் வந்து டூ தௌசண்ட் நைன்ல இருந்தே நாங்கள் செய்து கொண்டு வாரோம். மற்றது நாங்கள் சந்திக்கிற நாடுகள் என்றாலும் சரி, என்ஜிஓ என்றாலும் சரி, இப்போ இந்த நடந்த இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் அது இதுன்னு சொல்லி எல்லா கலந்த எல்லாத்துலேயும் வந்து இந்த காணாமல் போகப்பட்டோர், அதாவது ஆக்கப்பட்டோர் என்ற விஷயத்தில் வந்து நாங்கள் தொடர்ந்தும் அழுத்தம் கொடுத்த வண்ணம் தான் இருக்கின்றோம். இன்றைக்கு வந்து ஜுவான் மெண்டிஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று இன்றைக்கு விட்டிருக்கிறார் யூஎன் மூலமாக. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கிளியராக சொல்றார். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அந்த ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம் வந்து மிலிட்ரி. இவ்வளவு பேரையும் கொண்டு போனதும் சரி, கற்பழித்தது, கொலை செய்தது, இவ்வளவையும் செய்த அந்த இலங்கை இராணுவம் இன்றைக்கும் அந்த தமிழர்களை சுற்றி தான் இருக்கணும். விட்னஸ் ப்ரொடெக்ஷன் இல்லை. அப்போ அந்த லேண்டை டீமிலிட்டரைஸ் பண்ணணும், காணாமல் போறவர்களுக்கு என்ன நடந்தாண்டு அறியணும். இன்றைக்கும் அவரே சொல்லுகிறார், ஓவர் ஃபோர்ட்டி கேசஸ், நாற்பதுக்கு மேற்பட்ட கேசஸ் இந்த புது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு கூட நடந்திருக்குது. தன்னால் அதை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு பெண் மூன்றரை வருடத்துக்கு மேற் மேலே பல ஆர்மி கேம்புகளுக்கு அனுப்பப்பட்டு பாலியல் அடிமையாக நடத்தப்பட்டிருக்கிறார். அவரோட ரிப்போர்ட்டில் அது சொல்லியிருக்குது. இப்படி எவ்வளவு பேரை தொடர்ந்து டோர்ச்சர் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது அவருக்கு கிடைத்த தகவல். அவர் அங்கே நேர போய் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணினாடி ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறார். இப்படி எவ்வளவு கேம்புகளில் எவ்வளவு எங்களோட பெண்கள் ஆண்கள் வந்து துன்புறுத்தப்பட்டு.
அப்போ இது பற்றிய ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த இந்த கூட்டத்தை இந்த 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 கவன ஈர்ப்பை நடத்துறீங்க.
நிச்சயமா
ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணிக்கு சொன்னீங்க டவுனிங் ஸ்ட்ரீட்டுக்கு முன்னால் இல்லையா?
ஆமாம்.
சரி, நீங்கள் தமிழ் தோழமை இயக்கம், நீங்கள் நீங்கள் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கிற பொழுது லண்டனில் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினீர்கள். ஜல்லிக்கட்டு நடக்கிற பொழுது இங்கே பெரிய அளவில் ஜல்லிக்கட்டு தமிழகத்தில் மாணவர்கள் ஒரு புரட்சியாக முன்னெடுக்கிற போதும் கூட புலம்பெயர்ந்து நாடுகள் இயங்குகிற எந்த ஒரு அமைப்பும் தமிழ் தேசியம் நிலைப்பாடை கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் அந்த மாணவர்கள் நிலைப்பாட்டுக்கு எதிராக எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் புலம்பெயர் நாடுகள் நடத்தியிருக்கவில்லை. நீங்கள் ட்ரம்ப்புக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தீர்கள். இப்போது மக்கள் காணாமல் போனவர்கள் பற்றி அங்கே போராட்டங்கள் நடக்கிற பொழுது நீங்கள் அதற்காக ஒன்றும் செய்யவில்லை. என்ன காரணம்?
இது தமிழ் சொலிடாரிட்டி அமைப்பு நடத்தினது அல்ல ட்ரம்புக்கு எதிரான போராட்டம். உலகம் முழுக்க எல்லா இடத்தும் நடந்தது.
அதில் நீங்கள் கலந்து கொண்டீர்கள்.
இங்கிலாந்து ஆங்கில இங்கிலாந்தில் லண்டனில் நடந்த போராட்டத்திலையும் நாங்கள் ஒரு அமைப்பாக இணைந்து கலந்து கொண்டோம். அதுபோல் இப்போது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து இந்த இது சம்பந்தமாக ஒரு போராட்டம் நடத்தத்தான் இருந்த நாங்கள் பிடிஎஃப் கலந்து கொள்கிற ஒரு போராட்டத்தை கோல் பண்ணி இருக்கிறபடியாக நாங்கள் அதில் கலந்து கொள்வோம். ஒரு போராட்டம் நாங்கள் இன்னும் ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மக்களும் அதில் கலந்து கொள்ளலாம். ஒரு போராட்டம் நிச்சயமாக நடத்தப்பட வேண்டும். அதுபோல் இப்போ வருகின்ற நாலாம் தேதி இண்டிபெண்டன்ஸ் டேஸ் அன்று அவர்கள் ஒரு செலிப்ரேஷனுக்காக எல்லா இங்கு வாழ்கின்ற இளைஞரும் வாங்க கொண்டு கேட்டிருக்கிறார்கள். இப்போ நாங்களும் அங்கு போக போகிறோம் போராட்டத்தை நடத்துவதற்காக வார நாலாம் தேதி ஹை கமிஷனுக்கு வழியாக நடத்துகிறோம். இது இது ஒரு போராட்ட அரசியல். ட்ரம்புக்கு ஒரு எதிரான ஒரு கருத்து நிலையை நாங்கள் வைக்கிறதும் எங்களுடைய போராட்ட அரசியல் சார்ந்தது தான். இது அதிலிருந்து தனிப்பட்ட பிரித்து பார்க்க முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு இன்றைக்கு தெற்காசியாவில் இருக்கின்ற அரசியல் மிகப்பெரிய மாற்றத்துக்குள்ளாகி கொண்டிருக்கு. ஏற்கனவே நீங்கள் பார்க்குறீங்க இங்கே வந்து எப்படி பொலிட்டிக்ஸ் மாறுதுன்னு சொல்லி. அப்போ அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களுடைய நிலை என்ன என்ற ஒரு கேள்வியின் அடிப்படையில் பல விஷயங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அதே போல் தான் ஜல்லிக்கட்டுக்கு எதிரான போராட்டங்களையும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளைஞர்கள் பொதுப்படையாக ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். நாங்கள் சொன்னோம், நாங்கள் உங்களுக்கு ஆதரவு, நாங்கள் தனியாக ஒரு ஒழுங்கமைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் சொன்னோம், அப்படி நீங்களே செய்கிறேன்னு சொன்னால் நாங்களும் வருகிறோம். போராட்டம் என்பது இவர் செய்தார் அவர் செய்தார், ஒருத்தர் நடத்தும் போது இணைந்து செய்ய வேண்டிய ஒன்றுதான்.
அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதா சொல்லி நான் ஹரிஷ் உங்கள்கிட்ட மிகச் சின்னதாக வரும். ஜல்லிக்கட்டு பற்றிய விஷயம் தமிழகத்தில் மிக பெரிதாக எடுப்பட்ட பொழுது உலகம் முழுவதும் போராட்டம் நடந்தது. கனடாவிலும் போராட்டங்கள் நடந்திருக்கிறது, லண்டனில் போராட்டங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இவை எல்லாமே தன்னிச்சையாக மாணவர்கள், இளைஞர்கள், அந்த மக்கள் மீது பற்றுக்கொண்டவர்கள், இந்த போராட்டத்தினால் ஈர்க்கப்பட்டவர்கள் எல்லோரும் சேர்ந்தான் நடத்தியிருந்தார்கள். ஆனால் இந்த தமிழ் தேசிய அமைப்புகள் என்று கூறுகின்ற எந்த ஒரு அமைப்பும் புலம்பெயர் நாடுகளில் ஒரு போராட்டம் நடத்தவில்லை. இது இது எதனை காட்டுகிறது என்று நினைக்கிறீர்கள்?
நேரடியாக தமிழ் தேசிய அமைப்புகள், நீங்கள் சொல்கிற அமைப்புகள் முன்னெடுக்கவில்லைனாலும் பல பேர் கலந்துக்கிட்டதை பார்க்க முடிஞ்சிச்சு. லண்டனில் மட்டுமே கிட்டத்தட்ட ஐந்து நிகழ்வுகள் நடந்துச்சு. முதல்ல திருவள்ளுவர் திருநாள் அன்னைக்கு தொடங்கப்பட்டது. அடுத்தது அடுத்த வியாழக்கிழமை மாலையே ஹை கமிஷன் ஆஃப் இந்தியா வாசலில் நடந்துச்சு. அடுத்து வெள்ளிக்கிழமை திரும்பவும் சாரி புதன் மாலையும் வியாழன் காலையும் இரண்டு முறை போராட்டங்கள் நடந்துச்சு. அடுத்து சனிக்கிழமை வெம்பிளிலையும் ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்ட் ஹாம்லையும் நடந்துச்சு. ஐந்து போராட்டங்கள் லண்டன்லேயே நடந்துச்சு. ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் அவங்க முன்னெடுத்து செய்யலைனாலும் ஒவ்வொரு நாள்லேயே ஒவ்வொரு அமைப்புகளும் கலந்துக்கிட்டதை பார்க்க முடிஞ்சிச்சு.
வசி என்ன சொல்லுவீங்க? இது நேரடியாக போய் நீங்கள் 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 எல்லா அமைப்புகளுடைய பிரதிநிதி என்று உங்களை நாங்கள் பார்க்கல. இருந்தாலும் இந்த இதுக்கு பின்னால் எதுவும் இருக்குன்னு இருக்கிறீங்களா? அதாவது மக்களாக இணைந்து போராட்டம் நடத்தினால், இப்போ ஹரிஷ் சொல்கிற மாதிரி போராட்டத்தை யார் ஒழுங்குபடுத்தினாலும் இந்த அமைப்புகள் சார்பானவர்கள் போய் கலந்து கொண்டார்கள் என்றெல்லாம் சொல்கிறார். இதெல்லாம் நல்ல விஷயம். தமிழ்நாட்டு அந்த மாணவர்களுடைய அந்த மக்கள் சக்தியோடு இணைந்து நிற்கிறோம் என்கிற தோழமையை காட்டுவது வந்து முக்கியமான விஷயம்.
மக்கள் கலந்து கொண்டார்கள்.
ஆனால் உத்தியோகபூர்வமாக அமைப்புகள் இப்படியான போராட்டத்தை நடத்தாமைக்கு என்ன காரணம் இருக்கு? எதுவும் காரணம் அதுக்கு பின்னால் எதுவும் அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ ஜல்லிக்கட்டு விஷயத்தில் வந்து அதற்கு ஆதரவு தெரிவிக்காத தமிழர்கள் இருக்க முடியாதுன்று தான் நான் நினைக்கிறேன். புலம்பெயர் தமிழர்கள் நீங்கள் கருத்து சொன்ன மாதிரி பல இடங்களில், லண்டனில் அஞ்சு இடம் என்றாலும் மில்டன் கீன்ஸில் கூட அங்கே வெளியில் அங்கே உள்ள அவுட் ஆஃப் லண்டனில் உள்ள ஆட்கள் கூட அங்கே செய்திருந்தார்கள். பல நாடுகள்லையும் வந்து செய்திருந்தார்கள். நான் சுவிஸில் நிக்கைக்கையும் பார்த்திருந்தேன், அங்கே கூட ஆட்கள் அந்த சப்போர்ட்டை கொடுத்திருந்தார்கள். அமைப்புகள் என்ற ரீதியில் வரைக்கும் வந்து நான் நினைக்கிறேன் சில அமைப்புகள் வந்து சில சில அஜெண்டாவில் செட் பண்ணி அவங்கண்ட வேலைகளை ப்ரையோரைஸ் பண்ணி டிப்ளமேட்டிக்காக, அதாவது ஜனநாயக முறையில் அதே நேரத்தில் அவங்களோட அரசியல் ராஜதந்திரத்தை முன்னிறுத்தி வேலை செய்கிறவங்களுக்கு வந்து சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அப்போ மக்களாக செய்யக்க வந்து அந்த அமைப்பில் உள்ள ஆட்கள் வந்து அந்த மக்கள் போராட்டத்தில் தாங்களும் போய் கலந்து கொண்டு அந்த ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருப்பினும் அமைப்பு ரீதியாக அதுக்குரிய ஒரு அறிக்கையோ அல்லாட்டி ஒரு இதை விடமாம் என்று நினைக்கிறேன்.
இப்போது ஏன் அதுக்கு இப்போது அமைப்புகள் வெளிநாட்டுகளில் தமிழ் தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் சார்ந்து அவர்களுடைய விடுதலைக்காக என்று கூறி உழைக்கிற அமைப்புகள் ஜல்லிக்கட்டு போன்ற ஒரு போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்காமை என்பது அவ்வாறு ஆதரவு கொடுத்தால் தமிழக அரசையோ அல்லது இந்திய அரசையோ எதிர்ப்பதாக ஆகிவிடும். ஆகவே ஆதரவு கொடுத்து அந்த எதிர்ப்பினை சம்பாதித்துக் கொண்டால் அவர்களோடு உறவாட முடியாது என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து அதனை செய்திருப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா?
நான் நினைக்கிறேன் இலங்கை சாரி இந்திய மத்திய அரசாங்கத்தையோ அல்லாட்டி தமிழ்நாட்டு அரசாங்கத்தையோ கோபப்படுத்துறதோ அல்லாட்டி அதுக்குள்ள போயிருக்க மாட்டேன் என்று நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதற்காகத்தான் செய்யாமல் இருந்திருப்பாங்க நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கிறேன் அதுக்கு அப்பால வந்து இந்த போராட்டம் வந்து இப்படி வரைக்க வந்து இப்ப இந்தியான்ற அரசியல்ன்றது உண்மையில இப்ப புலம்பெயர் தமிழர்கிட்ட எங்கண்ட இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இருக்கிற எங்கண்ட நிலைமையோட ஒப்படைக்க இந்திய அரசியல் வந்து ஒரு கடல் மாதிரி. எங்களால அதுக்குள்ள போய் உண்மையில எனக்கு நீங்க ஒன்று சொன்னா எனக்கு உண்மையில விளங்கி கொள்றதே கஷ்டமா இருக்கு. வேண்டாம், அங்க நிலைமைகள் திடீர் திடீரென்று மாறிக்கொண்டே போகுது. யார் என்ன செய்யணும், அதுக்கு பின்னால் யார் நிக்கணும் என்று சொல்லி பெரிய கஷ்டமா இருக்குது. அப்ப இந்த மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அதை செய்யக்கதான் எல்லாருக்கும் இப்போ புலம்பெயர் மக்களுக்கே வந்து ஒரு தெளிவு வந்தது, மக்கள்லாம் இது செய்யணும் இதென்று சொல்லி. அப்ப அது வெற்றிகரமா முடிஞ்சது. நான் நினைக்கிறேன் அந்த அந்த போராட்டத்தை வந்து உடனே சட்ட ரீதியா அமுல்படுத்தி அதை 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 கொடுத்தது வந்து வந்து அது வெற்றிகரமா அந்த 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 செயற்பாடு வெற்றிகரமா முடிஞ்சிருக்குது. ஆனா போலீஸ் தடியடி நடத்தி மக்களை துன்புறுத்தி அது வந்து நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏண்டா பொதுமக்கள் அது ஒரு இந்தியா ஒரு ஜனநாயக நாடா இருக்குது. அந்த குடிமக்கள் வந்து அந்த தங்களோட அந்த வேண்டுகோளை ஜனநாயக ரீதியில அங்க முன்வைக்க வந்து ஜனநாயக ரீதியில அதை கையாண்டு இருக்கலாம் போலீஸை. அப்ப அதுக்கும் வந்து பல காரணங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். நான் வீடியோவில் இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், நான் வீடியோவில் பார்த்துருக்கிறேன்.
இல்லை, பொதுவாக நம்ம ஓப்பனாக தான் கதைக்கிறோம்.
மிக ஒரு இது எங்களுக்கு
இதில் காரணங்கள் என்ன, ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் காரணங்கள் இருக்கு இல்லையா? அதை தான் நாங்கள் கதைக்கிறோம். இதில் இப்போ யாரையும் குற்றம் சாட்டுறதெல்லாம் நோ நோக்கம் இல்லை அப்படின்னு நான் கேட்கிறேன். இதற்கு பின்னால் எல்லா அமைப்புகளும் இந்த தமிழ் தேசியத்தோடு இணைந்திருக்கிற அமைப்புகள் ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கவில்லை அல்லது அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விடுக்கவில்லை என்று சொல்கிற பொழுது, ஒட்டுமொத்தமாக எவருமே செய்யவில்லை என்கிற பொழுது அதற்கு பின்னால் சில காரணங்கள் இருக்கும் இல்லையா? அதை நான் கேட்டேன்.
நான் அந்த கம்யூனிகேஷன்
இந்த பகைமையை உருவாக்கிவிடக்கூடாது என்பதற்காக செய்யப்பட்டதாக இருக்குமா? அப்படி ஒரு காரணம் சரி, அப்படி ஒரு காரணம் இருக்கு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது அதுதான் நீங்கள் சொல்கிறது.
இல்லை, அது அது நியாயம் இருக்கலாம் அந்த காரணத்துக்கு, அப்படி ஒன்று இருக்குமான்னு யோசிக்கிறேன்.
இல்லை, அதுதான் அடிப்படை. அரசியல் காரணங்கள் தான் அடிப்படை. தமிழ் சொலிடாரிட்டி அமைப்பு ஒரு போராட்ட அரசியலை செய்கிற அமைப்பு, ஓப்பனாக பப்ளிக்காக நேரடியாக ஆதரவு அமைப்பு ரீதியாகவே ஆதரவு கொடுத்து வேலை செய்யுது. நீங்கள் கேட்குற ஒரு கேள்வி நியாயம். இதை தவிர வேறு புலம்பெயர் இங்கிலாந்தில் வேறு புலம்பெயர் அமைப்புகள் இதில் பங்கு பெற்றவில்லை அமைப்பு ரீதியாக. இவர் சொன்ன கரெக்ட் சொன்ன மாதிரி மக்கள் ஏன் மக்கள் பங்கு பெற்றினது, மக்களுக்கு உணர்வுகள் இருக்கின்றது, பங்கு பெற்றுகிறார்கள்.
அது அந்த அமைப்பு ரீதியாக என்ற வார்த்தையை தான் நான் சொல்றேன். மக்கள்
இதுக்கு பின்னால் இப்போ வசி விளங்கப்படுத்துறது என்னன்னு சொன்னால், சில அமைப்புகளுக்கு
இப்ப சில வேளை எப்படி எப்படி இருக்கணும், நீங்க அதுக்கு பின்னால் பச்சையாகாது, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சில வேளை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் விடுதலை புலிகள் சார்பானவர்கள் என்கிற ஒரு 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 பார்வை இருக்கிறது.
இல்லை அந்த ஒரு விஷயம்
இப்போ இந்த இந்த இதற்கு ஆதரவு கொடுக்கிற பொழுது இந்த விடுதலை புலிகள் இதற்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்கிற ஒரு கோணத்தில் கூட மாணவர் போராட்டம் பார்க்கப்படுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் கூட இருக்கும்.
இல்லை, அதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லை.
கதை
அமைப்புகள் ஏன் அமைப்புகள் இப்போ இன்றைக்கு போராட்டங்கள் பதினஞ்சாயிரம் நடக்கலையா, வார நாலாம் தேதி நடக்கலையா? இப்போ இந்த பிரச்சனை ஏனென்று சொன்னால், இன் அங்கு நடந்த போராட்டம் இதில் வந்த ஸ்லோகன்களை பார்த்தீர்களானால் இது வந்து ஜல்லிக்கட்டோட மட்டும் நிறுத்தப்பட்ட ஒன்றல்ல. அவர்களுடைய கோரிக்கை பல்வேறு விதமான தமிழ் தேசியம், தமிழ்நாடு சார்ந்த தேசியம் சார்ந்த, அதே சமயத்தில் இந்திய இறையாண்மைக்கு எதிரான, அதே சமயத்தில் இங் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு கட்சிகளுடைய கரப்ஷன், அதுகளுடைய போதாமைகளுக்கு எதிரான பெரிய மூட் ஒன்று அங்கே பெருசாக டெவலப் ஆகி இருந்தது. அந்த அங்கே போராட்டம் செய்த மாணவர்கள் மத்தியில் இந்த போராட்டத்துடன் அடையாளப்படுத்தி கொள்வதென்பது ஒரு அரசியல் கேள்வியாக இருந்தது. ஒரு விதத்தில் தமிழ்நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் போராட்டத்தோடு இணைந்து வாக்கு வங்கி வாங்குறதுக்கான ஒரு தேவைக்காக ஓடித்திருந்த ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீர்கள்னா இதனோடு இணைந்து கொள்ளுதல் என்பது ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு ஒரு பிரச்சனையான விஷயம். அது வந்து இந்திய அரசுக்கு எதிராக நிறுத்தும். நீங்கள் ஏன் இதுக்கு தலைவர் வந்து பிரச்சனைன்றதை நிறுத்தும். இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்திய அரசுக்கு எதிராக ஸ்லோகன் வைக்கலாது, நாங்கள் ஆதரவு தர்றன்றாலும் தரோம், நீங்கள் அந்த பிரச்சனைக்கு போகாதீங்கோ என்று சொன்ன சொன்னவர்களும் இருக்கிறார்கள். இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனை இன்றைக்கு. அதுதான் பிரச்சனை இன்றைக்கு. இந்த நீங்கள் கேட்ட கேள்வி இன்னொரு விதமாக பார்க்கலாம். அதாவது இந்த அமைப்புகள் இன்றைக்கு வரைக்கும் இந்திய அரசுக்கு எதிராக ஏதாவது நடத்தி இருக்கிறதா? இங்கு மோடி வந்த போது எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது செய்திருக்கிறதா? இல்லை, அது இல்லை. இன்றைக்கு ஆர்கியூ பண்றது ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கியூமெண்ட். அது அவர்கள் ஆர்கியூ பண்ணலாம், அவர்கள் நியாயப்படுத்தலாம். நாங்கள் சொல்ல ஒரு சொல்ல விரும்புகிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், இங்கு இங்க இருக்கின்ற அமைப்புகள் இதை திட்ட தெளிவாக மக்களுக்கு சொல்லுவோம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் இந்திய அரசுக்கு எதிராக நாங்கள் இப்போ போகலாது. எங்களுடைய ஆர்குமெண்ட் படி சில விஷயங்களை நாங்கள் இந்திய அரசுடன் இணைந்து செய்ய வேண்டிய பிரச்சனைகள் இருக்கு.
ஓ, அரசியல் ரீதியாக உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், ராஜதந்திரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களோடு உறவாடி சில காரியங்களை செய்து கொள்ள முயற்சிக்கிற நாங்கள் அவர்களுக்கு எதிராக குரலை கொடுத்து விட்டு அதனை செய்ய முடியாது என்பதை சொல்லலாம்.
எப்படி
இல்லை
கவாசி இருக்கு, அதில் நியாயம்
அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு.
இல்லை நான் இதில் சேனன் சொன்னதில் கருத்து முரண்படுறேன்.
இருக்கு நினைக்கிறீங்களா?
என்னென்னு சொன்னால், அங்கே போராடின மக்களும் சரி மாணவர்களும் சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். ஹரிஷ், நீங்கள் இதை அக்ரி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சேனன் சொல்லிட்டார் ஏற்கனவே. இதுக்கு அரசியல் சாயம் இவர் சொன்ன மாதிரி இல்லை, அங்கே அரசியல் சாயமே பூசப்படவில்லை. இவர் சொன்ன மாதிரி இந்திய தேசிய இறையாண்மைக்கு எதிராகவோ அல்லாட்டி அரசியல் அதனால் தான் அவர்கள் முன்னுக்கே அரசியல்வாதிகள் இங்கே வரக்கூடாதுன்று திட்ட தெளிவாக சொன்னவை என்று சொன்னால் முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டை பேஸ் பண்ணித்தான் மாணவர்கள் போராடி இருந்தார்கள். ஆனால் அதை அரசியல் மயமாக்குறதுக்கு எவ்வளவு பேர் முயற்சித்திருந்தார்கள். ஆனால் அந்த மாணவர்கள் விடவில்லை. இல்லை, அது தெளிவாகவே சொல்லியிருந்தார்கள், நாங்கள் தமிழர்கள், நாங்கள் இந்தியர்கள், ஆனால் எங்களுக்கு இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையில தான் நாங்கள் இதுக்காக போராடுறோம், அரசியல்வாதிகள் வந்து இதை குழப்பக்கூடாது என்று சொன்னதில் தெளிவாக அவர்கள் சொல்லியிருந்தார்கள்.
ஹரிஷ் என்ன சொல்லுங்க?
மாணவர்கள் வந்து தெளிவாக தான் இருந்தாங்க. அரசியல் கலக்கக்கூடாதுன்னு இருந்த அஜெண்டாவில் மாணவர்கள் தெளிவாக தான் இருந்தாங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு வாழ் தமிழ் தேசிய இயக்கங்கள் வந்து எதனால் போராடலை அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்வி கே கேட்டீங்களே, அங்கேயே மாணவர்கள் வந்து எந்த அரசியல் கட்சிகளையும் பிரிக்கலாம் எடுத்துக்கல.
இந்த அமைப்புகளே அவங்க அடையாளப்படுத்தி எடுத்துக்கல.
ஸோ அதே ஸ்ட்ராட்டஜியை நம்மளும் இங்கே ஃபாலோ பண்ணி மக்களாக மட்டும் இணைஞ்சிக்கலாமே அப்படின்னு எடுத்துருந்துருக்கலாம். அது ஒரு பார்வை இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் எந்த ஒரு அரசியல் சாயம் வரக்கூடாது, எந்த ஒரு மத சாயம் வரக்கூடாது, எந்த ஒரு ஜாதி சாயம் வரக்கூடாது. ஆண் பெண் சமபாலினம், அதாவது திருநங்கைகள் என்ற எந்த பாலின வெகு மாறுபாடு இல்லாமல் வயது வித்தியாசத்துலேயும் முதியோர் இளையோர் குழந்தைகள் அப்படிங்கிற பாகுபாடு இல்லை, வேலையில் எப்படிப்பட்ட வேலைகளில் இருக்கிறாங்க அப்படிங்கிற பாகுபாடு இல்லாத பல ஃபேக்டரில் அவங்க வந்து ஒருங்கிணைஞ்சு கன்சாலிடேட் ஆனவங்க அவங்க. அப்படி இருக்கும்போது அது ஒரு ஒரு அரிய வாய்ப்பு அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நெகேஷன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணல, நெகட்டிவ்ஸை எந்த ஒரு சின்ன நெகட்டிவ்ஸும் இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுல அவங்க தெளிவாக இருந்தாங்க.
ஆமாம், ஏனென்று சொன்னால் அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள் என்னுடைய ட்ரெடிஷன் ஒன்று இருக்குது, ஏதாவது போராட்டம் நடந்தால் தங்களுக்கு சார்பாக அதை பாவித்துக் கொள்வது, அது ஒரு பிரச்சனை இல்லை.
அது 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 முடியாம போனதில்லை. இந்த முறை இந்த முறை மாணவர்கள் இந்த முறை போராட்டம் நடத்துகிற பொழுது எந்த ஒரு அமைப்போ அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சியோ அந்த கிரெடிட்டை தாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாம போனதில்லை.
அது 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 அதுக்கு தடை. ஆனால் இதில் ஒரு
மாணவர்கள் திட்ட தெளிவாக வச்சிருந்தாங்க இல்லையா அந்த போராட்டம்.
இல்லை, அதான் இல்லை, அந்த அந்த தெளிவு அங்கே அவர்களுக்கு இருக்க வேண்டும். அதே சமயத்தில் எல்லா போராட்டமும் அரசியல் மயப்பட்டதுதான், அரசியல் இல்லாத போராட்டம் ஒன்றும் கிடையாது.
இது இது அந்த அந்த காளைகளுக்காக நடத்தப்பட்ட போராட்டம் என்று சொல்லி அந்த சில பேர் சொன்னதை மாணவர்கள் எதிர்த்திருந்தார்கள்.
இது அது
இது அந்த ஒட்டுமொத்தமான எதிர்ப்புணர்வினுடைய ஒரு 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 வடிவமாகத்தான் அந்த ஜல்லிக்கட்டு என்பது முன்வைக்கப்பட்டது.
இல்லை, ஆமாம், அவர்கள் பப்ளிக்காக எதிர்த்து வந்தார்கள். ஆ, அதை உங்களுக்கு தெரியும். நீங்கள்
அது இப்போ சேனன் சொன்ன மாதிரி அரசியல் இல்லை உண்மையில.
அதை அக்னாலேஜ் பண்ணியிருந்தாங்க.
அது ஜல்லிக்கட்டுன்றது உண்மையில அரசியல் இல்லை. அது அதுக்கு அரசியலுக்கு இழுக்காதீங்க, அது அது அதை இழுக்காதீங்கன்னா அதுக்கு திட்ட தெளிவாக போராடினாக்கள் எல்லாருமே திரும்ப திரும்ப சொன்னதவ இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை.
நீங்கள் சொல்ற அரசியல், அவர்கள் வைத்த அரசியல்
இது தமிழர்களோட தமிழர்களோட உரிமை
இல்ல, கட்சி அரசியல் கட்சியல் அரசியல் என்பது இல்லாமல் இருந்திருக்கலாம்.
அது வேற அரசியல்.
ஆனா ஜல்லிக்கட்டை ஒரு இந்திய இந்திய அரசினுடைய சட்டத்தை மாற்றி அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கூறுவது என்பது அரசியல் தான் இல்லையா?
ஆ,
இல்லை. அவர் இதை அரசியலாக்குறார், அது தமிழர்களோட உரிமை என்றதுதான் அவரோட போராட்டமாக இருந்தது.
அதுக்கு பின்னால் இந்த மிகச் சுருக்கமான நேயர்களுக்கு போகணும்.
புரியுது.
மிகச் சுருக்கம்
அது அரசியல் போராட்டம் தான் நான் நினைக்கிறேன். அமைதியான அரசியல் போராட்டம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அது அரசியல் கட்சிகளுக்கு எதிரான, அரசியல்வாதிகளுக்கு எதிரான, அவர்களுடைய நடைமுறைகளுக்கு எதிரான போராட்டமும் அரசியல் தான். சட்ட திருத்தம் செய்யணும் அப்படின்னு கேட்கறதே ஒரு அரசியல் தான். உங்களுக்கு எதிராக நாங்கள் அமைதியாக போராடுவோங்கிறது ஒரு அரசியல் தான்.
அதனைத்தான் அவர்கள் செய்திருக்கார் இல்லையா? மிக சுருக்கமாக வர வேண்டும். நேயர்கள் இரண்டு விடயம் தொட்டுக் கொண்டிருக்கிறோம். தாயகத்தில் போராட்டங்கள் நடக்கிறது, அதற்கு இணையான அதற்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு போராட்ட பிரித்தானிய தமிழர் பேரவை இங்கே பிரித்தானியாவில் ஒரு நிகழ்ச்சியினை நடத்துகிறது. மிக மிகச் சுருக்கமாக அவசிய இடைவெளிக்கு போவதற்கிடையில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பகல் ரெண்டு மணிக்கு நடக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? என்னென்ன கோரிக்கைகளை முன் வைக்கிறீங்க இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும்?
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வந்து அவர்களுடைய லிஸ்ட் முதல் இலங்கை அரசாங்கம் வெளியிட வேண்டும். மற்றது அவர்கள் வந்து இம்மீடியட்டாக எங்களுக்கு தெரியும் ஹிடன் கேம்ப்ஸில் வந்து எவ்வளவோ பேரை தடுத்து வச்சிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வந்து அவர்களை இம்மீடியட்டாக ரிலீஸ் பண்ண வேண்டும். மற்றது வெளிப்படையாக வெளிப்படையாக வந்து இலங்கை அரசாங்கம் வந்து சொல்லி இருக்குது. அதான் பிரைம் மினிஸ்டரே ரெண்டு தடவை முன்னுக்கு பின் முரணா சொல்லியிருக்கிறார். ஒன்று அவர்கள் இறந்திருக்கலாம் என்று இப்போ சொல்லிடுறார், வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம் என்று. அவர் வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் வந்து இன்னும் ஒரு டூ வீக்ஸுக்குள்ளே அவையை சந்திக்க போறார் கொழும்பில். அதை அதை காரணம் காட்டித்தான் அவர்களோட போராட்டத்தை வந்து அந்த உண்ணாவிரதத்தை நிறுத்தி இருக்கணும். அங்கேயும் வந்து என்ன சொல்ல போகிறார்கள்? பிரசிடென்ட் மைத்திரி கூட ப்ரோமிஸ் பண்ணியிருந்தவர் அரசியல் கைதிகளை வந்து தான் போன வருஷத்துக்குள்ள விடுவேன் என்று சொல்லி என்ன செய்தவர்? ஒன்றும் செய்யல. ஒரு கொஞ்சம் பேரை கண் துடைப்புக்காக விட்டுட்டு மற்ற ஆக்களை வச்சு கொண்டிருக்கணும். அப்போ அந்த டிஐடியும் சிஐடியும் வந்து தொடர்ந்தும் மக்களையும் சரி காணாமல் ஆக்கப்பட்டவர்களோட குடும்பங்களையும் சரி இன்றைக்கும் துன்புறுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்போ இது அஞ்சு பேரில் பத்து பேரில் நூறு பேரில் பதினெண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆக்கள். இது ஒரு இனப்படுகொலை என்றது திட்ட தெளிவாக தெரிகிறது. இலங்கை அரசாங்கம் அதை திரும்பவும் மூடி மறைக்கிறதுக்கும் நேரத்தை இன்னும் இந்த வெளிநாடுகள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்வதற்கும் ஆன ஒரு முனைப்பாக தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். என்று சொன்னால் இருக்கிற விட்னஸையும் இந்த எவிடன்ஸ்களையும் அளிக்கிறதுக்கான வேலை திட்டத்தில் இலங்கை அரசாங்கம் இந்த ஏழு வருஷத்துக்கு மேலே செயற்பட்டு கொண்டிருக்குது.
ஆகவே இந்த இந்த தகவலோடு நான் நினைக்கிறேன் வசி, இந்த இடத்தில் நீங்கள் வசி நீங்கள் எங்களோடு இணைந்து கொண்டு தகவல்களை பரிமாறிக்கொண்டமைக்காக நன்றி வசி அவர்கள். இந்த இடைவெளியோடு நாங்கள் அவரை விடை கொடுத்து அனுப்புகிறோம். நேர்கள் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக பேசலாம். ஜல்லிக்கட்டு இந்த போராட்டம் என்பது பலவிதமான சுவாரஸ்யமான காத்திரமான அரசியல் ரீதியான விடயங்களை வெளியில் கொண்டு வந்து வைத்திருக்கிறது. இந்த புதிய யுகத்தினுடைய ஒரு புதிய விதமான போராட்டத்தினுடைய ஆரம்பம் என்று சொல்கிறார்கள். மத்திய கிழக்கில் ஏற்பட்ட எழுச்சிகள் புரட்சிகள் என்பது ஒருபுறம் இருக்க, தமிழகத்தில் நடைபெற்ற மாணவர் போராட்டம் என்பது இது இந்தியாவுக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மாத்திரம் உலக அளவிலும் ஒரு புதிய போராட்ட வடிவங்களுக்கான ஒரு கால்கோலை இட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஈழத்தமிழர் போராட்டத்தினுடைய அடுத்த வடிவங்கள் கூட இதனுடைய மாதிரியை பின்பற்றக்கூடும் என்றெல்லாம் பேசுகின்றவர்கள் கூட இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பேசலாம். சில நிமிடங்கள் காத்திருங்கள். இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் சந்திக்கலாம்.